ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்க டாம் ஜெரி கப்பிள்ஸ்.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் டாம் கப்புள்ஸ்.
எங்கே நிற்கிறோன்னா நீங்களே பார்த்து கண்டுபிடிச்சிருப்பீங்க, விஜிபி ஒண்டர் வேர்ல்டில் தான் இருக்கோம். அன்எக்ஸ்பெக்டடாக நேற்று திடீர்னு முடிவு பண்ணோம் இங்கே வரலான்ட்டு. விலாக் வந்து இப்போ தான் எடுக்க முடியுது. ஸோ இங்கே வந்து எடுத்திருக்கோம். நான் உள்ள போகலாமா?
போலாம் போலாம்.
இங்கே வந்து கடைசியாக ஒன்று போடுவோம். அது வந்து அன்எக்ஸ்பெக்டடாக எல்லாருக்கும் இருக்க போகுது. அது என்னன்னு சொல்ல மாட்டேன், கடைசியில் பார்ப்போம். சரி வாங்க உள்ள போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ப்ராப்ளமா
இவன் தான் என் தம்பி.
எதுக்கு போயிருக்காங்க எனக்கு புரியல இது.
இவன் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, டிக்கெட்லாம் வாங்கியாச்சு. என்ன எதுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல, அது
இது சாக்ஸ் எதுலயும் போகும்போது போட சொன்னாங்களே, எதுல போடும்போது?
தெரியல. உள்ள போய் கேட்போம்.
ம் ஆ கூட கார்ல போகணுமா?
சரி வாங்க உள்ள போவோமா?
நம்மளுக்காக கார் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. கார்ல
உள்ள வந்தாச்சு. இங்க பாருங்க, நம்மளுக்காக வந்து கார் வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றும் அம்பானி காருன்னு நினைக்காதீங்க.
எங்களுக்கு வந்து கார் வந்திருக்கு.
பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க காரு.
நாங்க வந்து பெரிய இன்ஃபுளுசர் இல்லாம சும்மா சொன்ன எல்லாருக்கும் இங்க கார் வரும்னு நினைக்கிறேன்.
இங்க உள்ள வந்தாச்சு. பிளேஸை பாருங்க. வாங்க போலாமா?
போலாம். நாங்க இப்ப வந்து கார்ல போறோம். என்ன கார்னா என்ன கார் இது?
கார் பேர் சொல்லுங்க. அதான்
எலக்ட்ரிக் கார். ஏதோ ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். என்ன இடம் தெரியல, வாங்க போலாம்.
என்ன சொல்றது, பார்க்கவே நல்லா இருக்கு.
ம் ஏன்டா இருட்டுல போய் நிக்கிற?
உள்ளே என்ட்ரன்ஸில் வரும்போது எங்களுக்கு இந்த சாக்ஸ் கொடுத்தாங்க. எதுக்காக கொடுத்தாங்கன்ட்டு உள்ளே போக போக தான் தெரியும். தோ இதுக்காக தான் உள்ளே ஓடி ஆடி விளையாடும் போது வழுக்கி விழுந்துடக்கூடாது. ஸோ அதுக்காக தான் இந்த சாக்ஸ் கொடுத்தாங்க. சான்ஸே இல்லை, செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். உள்ளே வந்து நிறைய விளையாடுறது இருந்தது. சிலது அலோட் பண்ணாங்க, சிலது அலோட் பண்ணலை. இது இதில் தான் நான் இப்போது குதிக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் எதில் போக போகிறேன் நீங்களே பாருங்கள். இதை பெல்ட்டெலாம் போட்டுட்டு பக்காவாக ஏற போகிறேன். ஆனால் ஏறுறேன், எதுக்கு ஏறுறேன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நான் ஒன்று பண்ணியிருக்கேன். இதில் ஏறிட்டு கீழே குதிக்கணும். நான் ஏற பயந்துட்டு குதிக்க பயந்துட்டு ஒன்று ஒரு வேலை பண்ணிட்டேன். நீங்களே பாருங்கள். மேலே ஏறி போயிட்டு குதிக்கணும். அதுக்காக தான் இந்த ரோப்லாம் கட்டியிருக்காரு. ஆனால் எனக்கு குதிக்க பயந்துட்டு ஒரு ஒரு இதாக இறங்கி கீழே வந்துட்டேன். ஸோ மறுபடியும் போவோம், மறுபடியும் ஏறி குதிப்போன்னு பார்த்தா அந்த டைமும் நான் குதிக்காமல் இறங்கி தான் வந்தேன். எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஆனால் டாம் எவ்வளோ தைரியமாக போகிறான்னு பாருங்கள்.
இதில் ஒரு வாட்டியாச்சும் கரெக்டாக போயிட்டு வந்துடலான்னு பார்த்தேங்க. ஆனால் சத்தியமாக முடியல. போகிற வரப்பெல்லாம் கீழே விழு விழதான் செஞ்சேன். பட் நல்லா இருந்துச்சு. உள்ளே இருக்க எல்லா ப்ளே கேம்ஸும் நான் விளையாண்டேன். செம்ம ஜாலியாக இருந்தது. எல்லா ஆக்டிவிட்டீஸும் நான் பண்ணேன். இதுக்குள்ளே பூந்து போகும்போது ஜாலியாக தான் இருந்தது. ஒரு ஒரு ஆக்டிவிட்டீஸும் ஜாலியாக பண்ணிவிட்டு அங்கேருந்து வெளியே கிளம்பிட்டோம்.
ஒரு வழியாக வந்து ஃபைனலாக
செம்ம ஆட்டம், ஜாலியாக இருந்தது.
கீழே ஊந்து ஊந்து வர்றாங்க முக்கால்வாசி இதில் ரைட்லேயும்.
பெல்ட் அடிச்சு தலைகீழ தொங்குன அதெல்லாம் எடுக்க முடியாது. ஜாலியாக இருந்தது. நெக்ஸ்ட் போகலாம், வெயிட் பண்ண முடியாது.
நெக்ஸ்ட் சரி ஓகே போகலாமா?
வாங்க
ம் ஓகே
மில்க் ஷேக் வாங்கி குடிக்கிறோம்.
ஓப்பன் பண்ண.
நெக்ஸ்ட்டு இங்கே இருக்கிறதுலே பயங்கரமானதுன்னா இதுதான். ஒகேனக்கல் விலாக்லேயே நான் பார்த்துருப்பீங்க நான் எந்த அளவுக்கு கத்தி கூச்சல் போட்டேன்ட்டு. பட் இங்கே வந்து அந்த அளவுக்கு நான் கத்தி கூச்சல் போடல. காரணம் என்னென்னா அங்கே நாற்பது ஜம்ப் என்ன பண்ணாங்க, இங்கே ஒரே ஜம்ப் தான். ஒரே ஜம்பில் ஒரு மூணு நாலு வாட்டி போயிட்டு போயிட்டு வருவோம். நீங்களே என்னோடய சவுண்ட் நோட்டீஸ் பண்ணுங்கள் நான் எப்படி சவுண்ட் போட்டிருக்கேன்ட்டு.
எப்படி ஜோதி?
நெக்ஸ்ட்டு நாங்கள் எங்கே போகிறோன்னா இதுவும் செம்ம த்ரில்லான ஒரு ஆக்டிவிட்டி தான். செம்ம த்ரில்லாக இருக்குது. போக பயமாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் போயே ஆவேன். நீங்களே பாருங்கள் நான் இப்போ எங்கே போக போகிறேன்னு. செம்ம ஹைட்டில் இருந்து சேஃப்டிலாம் பண்ணிகிட்ருக்கோம். எங்கே போக போகிறோன்னா இந்த சைக்கிள் ரோப்பில் தான் போக போகிறோம். எனக்கு ஒரே குஷி தான், இன்னொரு பக்கம் செம்ம பயம். டாமுக்கும் ஜாலியாக தான் இருந்தது, எனக்கும் ஜா சைக்கிள் ஏறி உட்காரும் போது தான் கொஞ்சம் பயமாக இருந்தது. என்ன பயம்னா சைக்கிள் ஒரு பக்கம் சாஞ்சுது. நான் உட்காந்த சைக்கிள் கூட ஓகே தான், டாம் உட்கார போகிற சைக்கிள் வந்து சாய போகுது. ஆல்ரெடி முன்னாடி ஆளுங்க போகும்போதே நாங்கள் நோட் பண்ணிட்டோம். இருந்தாலும் டாம் என்ன சொன்னா, பரவாயில்ல சாஞ்சாலும் நான் போய்க்கிறேன், நீ இதில் சேஃப்டியாக போன்ட்டு என்னை இதில் அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. என்னை வந்து அனுப்பாதீங்க இருங்க சாயுதுன்னு சொல்கிறேன். அதை கூட அந்த கூட இருக்க அண்ணா நோட் பண்ணாமல் என்னை அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. ஆனால் ஜாலியாக தான் இருந்துச்சு. நீங்கள் யாருன்னா இந்த மாதிரி சைக்கிளில் போயிருக்கீங்க, அதுவும் ரோப் மேலே போயிருக்கீங்க, செம்ம ஜாலியாக இருக்கும்ல. ஜிப்லைனில் தொங்கிட்டு போவாங்களே, எனக்கு அதை மாதிரி போகணுன்னு ஆசை. பட் அது இங்கே இல்லை, சைக்கிளில் தான் போக முடிஞ்சது. ஜா இங்கேருந்து கிளம்பி போயிட்டோம். ஆனால் நடுவில் போயிட்டு மிதிக்கவே முடியல, ரொம்ப டைட்டாக இருந்தது. பட் இருந்தாலும் ஜாலியாக இருந்தது. கீழே பார்க்கக்கூடாது, மேலே பார்க்கக்கூடாது அப்படி இப்படி சொன்னாங்க. ஏன்னா கீழே பார்த்தா ரொம்ப பயந்துரும். ஏன்னா செம்ம ஹைட்டு, இங்கேருந்து பார்க்க எதுவும் தெரியல.
எப்படி இருந்துச்சு ரைடு?
செம்மையா இருந்தது. நாங்கள் சைக்கிளில் போனோம். கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயமாக இருக்கும். பட் இதோட ஹைட்லாம் போவாங்க, இதோட லாங்லாம் போவாங்க. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் சைக்கிளில் ரோப்பில் போயிருக்கு. என்ன ஒன்று ஸ்விம்மிங் பூல் தான் மிஸ் பண்ணோம்.
அது இல்லாமல் வந்து ஜெரி வந்து டென்த்து படி டென்த்து படிக்கும் போது தான் வந்து சைக்கிளில் பார்த்தேன். அதோட வந்துட்டு இப்போ தான் வந்து எப்படி சொல்கிறது மேலே பறக்குறாங்க சைக்கிளில். எப்படி இருந்துச்சு அந்த ஃபீல் உங்களுக்கு?
செம்மையா இருந்தது. நிறைய ஆசைங்க வந்து நிறைவேறிடுச்சு. எல்லாமே வீடியோவில் பார்த்து பார்த்து இப்போ நேரில் வந்து
இவங்க அந்த வியூ பாருங்க எப்படி இருக்கும்ன்ட்டு. இதுதான் அந்த வியூ. உண்மையிலே வந்து செம்மையாக இருந்துச்சு. சரி ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு போவோமா?
நெக்ஸ்ட் போவோம். ஆனால் இங்கே கம்மி ரைட் தான் இருக்கு.
ஆ அண்ணா சுத்துங்கண்ணா.
நெக்ஸ்ட்டு இது தான். இதில் போகவே வேணாம்னு நினச்சோம். ஏன்னா செம்மையாக சுற்றுது. சரி எல்லா ரைடும் போயிட்டோம், ஏன் இதையும் விட்டுடுறோன்ட்டு இதில் ஏறி உக்காந்தோம். என்ன ஆட்டம் ஆட்டுச்சு, சீட்டில் உட்கார முடியல, அந்த அளவுக்கு குலுக்கு குலுக்குன்னு குலுக்குச்சு. நான் டாமை தான் கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டேன். இருந்தாலும் இது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தானே, அதனால் ஜாலியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு என்ன, பசி தான், சாப்பிட போயிட்டோம். மதியம் லன்ச்சு எதுவுமே சாப்பிடல. இங்கே லஞ்சும் கிடையாது, சும்மா நூடுல்ஸ் அந்த மாதிரி தான் இருந்தது. பேக்ரவுண்டில் சாங் ஓடிட்டு இருக்கனால நான் சைகையில் சொல்லிகிட்டு இருக்கேன் எல்லாத்தையுமே. பட் இருந்தாலும் ஃபுட்டு ஓரளவுக்கு ஓகே தான், லன்ச் தான் கிடைக்கல. நாங்கள் ஸ்டார்டிங்கே சொன்னோம்ல, கடைசியாக அன்எக்ஸ்பெக்டடாக ஒன்று போட போகிறோம், நீங்களே பாருங்கள். இந்த ஃபுல் வீடியோவில் நாங்கள் சொல்லவே இல்லை, நீங்களே பாருங்கள் எங்கே உட்காந்துட்ருக்கோம், எங்கே போக போகிறோம், என்ன பண்ண போகிறோன்ட்டு ஒரே எக்ஸைட்மெண்ட் தான். நீங்கள் இந்த செட்டப் பார்த்தோன்னே நினச்சிருப்பீங்க சாப்பிட போகிறோம். ஆமாம், நாங்கள் சாப்பிட தான் போகிறோம். சாப்பிட போகிறதுக்கு எதுக்குடா இந்த மாதிரி பெல்ட்டெலாம் கட்டிக்கிட்டு சேஃப்டியாக உட்காருங்கன்னு கண்டிப்பாக யோசிக்கலாம். டிஜே அண்ணா வேறு சாங்லாம் போட்டுட்ருக்காரு, எதுக்குன்னு யோசிச்சிங்களா? எதுக்கு நானே சொல்கிறேன். இவ்வளோ ஹைட்டில் மேலே உட்காந்து சாப்பிட்றதுக்கு தான் இவ்வளோ சேஃப்டி. கிட்டத்தட்ட ஒன் செவன்ட்டி ஃபீட் இருக்கும் இது. அந்த ஹைட்டில் உட்காந்து நாங்கள் சாப்பிட்டோம். கேமராவில் வந்து ஃபுல்லாக கவர் பண்ண முடியல எவ்வளோ ஹைட்டுன்ட்டு. பட் இருந்தாலும் செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நான் டேபிளை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டேன். இங்கே ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. மேலே தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு பிளேட்டும் அழகாக வச்சு எங்களுக்கு அழகாக சர்வும் பண்ணாங்க. நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான், செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு. இந்த ஹைட்லேயும் நாங்கள் வந்து வீடியோக்கு போஸ்ட்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். என் மனசுக்குள்ளே மரண பீதி இருந்தது. அங்கே சர்வ் பண்ண ஃபுட்டு இது தான். ஆக்சுவலாக இது வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்தாங்க. நைட்டு தான் ஃபுட்டு கிடைக்கும். எனக்கு நைட்டு வரணும்னு தான் ஆசை. ஏன்னா நைட்டில் அந்த வியூ பார்க்கணும் எனக்கு அப்படின்னு ரொம்ப ஆசை. பட் எங்களுக்கு ஈவினிங் தான் முடிஞ்சுது. இங்கே இருக்கவங்க எல்லாமே எங்களுக்கு கேட்டு கேட்டு நீங்கள் வெஜ்ஜா நான்வெஜ்ஜா, டீ குடிப்பீங்களா காஃபி குடிப்பீங்களான்னு கேட்டு கேட்டு பண்ணாங்க. நான் காஃபி தான் குடிப்பேன்ட்டு காஃபி சூடாக வாங்கி அந்த கிளைமேட் குடிச்சிட்டு இருந்தோம். மதியம்லாம் மழையா, ஸோ இப்போ வந்து கிளைமேட் சூப்பராக இருக்குது. ஸோ அதனால தான் வீடியோ அவ்வளோ கிளாரிட்டியாக அவங்களுக்கு காட்ட முடியல.
செம்ம ஜாலி தான். ஏன்னா இதுக்கப்புறம் இந்த மாதிரி கிடைக்குமான்னு தெரியாது. நீங்களே இந்த நைட் வியூ பாருங்கள் எப்படி இருக்குது, பயங்கரமாக மேலேருந்து பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. பகல் வியூவும் போட்டிருக்காங்க. பேக்ரவுண்டில் பீச்சு, அந்த அப்புறம் தீம் பார்க் இருக்குது பக்கத்துலேயே, விஜிபி எம்ஜிஎம் எல்லாம் தீம் பார்க் இருக்குது. ஸோ அதனால் அழகாக இருந்தது. இப்போ நாங்கள் கீழே வந்துட்டோம். ஐயோ அதுக்குள்ளே கீழே வந்துட்டோமான்ற ஃபீலிங்லாம் நிறையவே இருந்தது. ஜாலியாக கீழே இறங்கி நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
இது வழியாக வந்து எல்லா ரைடும் ஃபினிஷிங் முடிச்சுட்டு மேலே போயிட்டு பார்த்துருப்பீங்க நீங்கள் அந்த வீடியோ.
டைனிங் ஃப்ளை டைனிங் சாப்பிட்டோம். எங்கள் லைஃப்ல இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் பார்ப்போமான்னு நினைக்கல. சரி, வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை பாய்.